Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் ஐந்தாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் திருவெக்கா பெருமாளின் பெருமை. திருவெக்கா மாதிரியே திருத்தன்கா என்றும் பதினாலில் இன்னொன்று இருக்கிறது. வெக்கா தன்கா என்றால் முறையே வெம்மையான காடு என்றும் தன்மையான காடு என்றும் அர்த்தம். ஆதியில் காடுகளில் ரிஷிகள் பூஜை பண்ணி கொண்டிருந்த இடங்கள்தான் அப்புறம் நாம் பார்க்கிற சேத்திரங்களாக ஆனதால் கா காடு என்றே அவற்றில் பலவற்றின் பேர் இருக்கிறது. திருவானைக்கா, திருக்கோடிக்கா, திருவேற்காடு, திருமறைக்காடு. இப்படி தன்காவை தூப்புல் என்பார்கள். தூய புல்லான தர்ப்பை வளரும் இடம். வடகலை ஆச்சாரிய புருஷரான வேதாந்த தேசிகரின் ஜன்மஸ்தலம் அதுதான். தன்காவுக்கு இப்படி பெருமை என்றால் நம்முடைய கதைக்கார ஆழ்வார் சம்பந்தப்பட்ட வெக்காவில்தான் அதன் புஷ்கரணியில் திருக்குளம் என்கிற பொய்கையில் ஆழ்வார்களில் முதல்வராக இருக்கப்பட்ட பொய்கை ஆழ்வார் அவதாரம் செய்திருக்கிறார். அங்கேதான் யதோக்தகாரியாக பகவான் இருப்பது. யதோக்தகாரி என்ற பெயர் ஏற்படுவதற்கு முந்தியே அவர் அங்கே புஜங்க சயன பெருமாளாக படுத்து கொண்டிருந்திருக்கிறார். வரதராஜா ஆவிர்பவித்ததற்கு முந்தியே இருந்திருப்பவர் இவர். ஏனென்றால் பிரம்மா ஒரு யாகம் பண்ணி அதில் வரம் தர வந்தவர்தான் வரதராஜா. அந்த யாகம் பண்ணும்போது பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் மனஸ்தாபம். அதனால் பிரம்மா சரஸ்வதியை ஒதுக்கிவிட்டு சாவித்ரி காயத்ரி என்ற இரண்டு பேரையே யக்ஞ பத்னிகளாக வைத்துக்கொண்டு யாகம் ஆரம்பித்தார். அப்போது சரஸ்வதி ஒரே கோபமாக வேகவதி என்ற நதிரூபம் எடுத்துக்கொண்டு வேகமாக வெள்ளம் அடித்துக்கொண்டு யாகசாலையை நோக்கி வந்தாள். அந்த சமயத்திலே இந்த புஜங்க சயன பெருமாள்தான் நதி வருகிற வழியில் குறுக்கே போய் படுத்துக்கொண்டு தடுத்தார். யஜ்ஞமும் பூர்த்தியாகி பிரம்மாவுக்கு மாத்திரமில்லாமல் எல்லா ஜனங்களுக்கும் எல்லா காலத்திலும் வரம் கொடுப்பதற்காக வரதராஜா தோன்றி கோயில் கொண்டார். வெக்கா என்பதற்கு இதை வைத்தும் அர்த்தம் செய்கிறார்கள். வேகமாக வந்த நதியை பெருமாள் அணை போட்ட மாதிரி தடுத்த இடம் வேகாசேது என்று சமஸ்கிருதத்தில் பெயர் பெற்றது. அதுவே வேகனை வெக்கனை என்று தமிழில் ஆகி அப்புறம் வெக்கா என்று ஆனதாக சொல்கிறார்கள். நம்முடைய கதையில் வரும் ஆழ்வாரான திருமழிசைக்காரர் காஞ்சிபுரத்தில் இந்த புஜங்க சயனர் ஆலயத்திலோ அல்லது அதை ஒட்டினார் போலவோ தான் வசித்து வந்தார். அப்போதுதான் அவர் பெருமாளை தாம் சொன்னபடி செய்ய வைத்து யதோக்தகாரியாக்கியது. வரதராஜா உள்பட காஞ்சிபுரத்தில் உள்ள பெருமாள்களில் பெரும்பாலும் எல்லாருமே நின்ற திருக்கோலம்தான். இருந்த திருக்கோலம் என்பதாக உட்கார்ந்த நிலையில் ஓரிரண்டு பெருமாள் இருக்கலாம். திருவெக்காக்காரரோ கிடந்த திருக்கோலம், அதாவது ஸ்ரீரங்கநாத பத்மநாப சுவாமி, சார்ங்கபாணி பெருமாள் ஆகியவர்களைப் போல பள்ளி கொண்டிருப்பவர். இவரை பற்றி ஒன்று குறிப்பிட்டு பெருமையாகச் சொல்வார்கள். என்னவென்றால், எந்த சேத்திரத்திலுள்ள சயனக்கோல பெருமாளானாலும் சரி, அவருடைய சரீரம் மல்லாக்க மல்லாந்து படுத்திருந்தாலும் சிரசையும் அந்தப்படியே வைத்து ஆகாசத்தை பார்த்து கொண்டு இருக்க மாட்டார். முகமண்டலத்தை சந்நிதி பக்கம் கொஞ்சமாவது திருப்பி பக்த ஜனங்களை கடாட்சித்து கொண்டுதான் இருப்பார். ஸ்ரீரங்கநாதர் தெற்கு பார்த்த திருமுக மண்டலத்தோடு மேற்கு பக்கம் சிரசை வைத்துக்கொண்டு கிழக்கே பாதத்தை நீட்டி கொண்டிருப்பவர். நாம் அவருடைய சந்நிதிக்கு எதிரே நின்று பார்க்கும்போது நமக்கு இடதுகை பக்கம் அவருடைய சிரசும் வலதுகை பக்கம் பாதமுமாக இருப்பார். திருவனந்தபுரத்தில் பத்மநாப சுவாமி கிழக்கு பார்த்த திருமுக மண்டலத்தோடு இருக்கிறார். அவர் தெற்கே சிரசும் வடக்கே பாதமுகமாக சயனித்துக் கொண்டிருப்பதால் அவரையும் நாம் எதிரே இருந்து பார்க்கும்போது நமக்கு இடதுகை பக்கம்தான் சிரஸ், வலதுகை பக்கம் பாதம் என்று இருக்கும். கும்பகோணத்தில் ஆராவமுதன் என்கிற சார்ங்கபாணியும் அப்படித்தான் இருக்கிறார். திருவெக்காவில் மாத்திரம் எப்படி இருக்கிறதென்றால், பெருமாள் தெற்கு வடக்காக சிரஸ் பாதங்களை வைத்து சயனித்திருந்தாலும் சந்நிதி மேற்கு பார்த்தது. அதாவது அவருடைய திருமுக மண்டலம் மேற்கு பார்க்கிறது. இதனால் என்னவாகிறதென்றால், நாம் அவருக்கு எதிரே நின்று தரிசிக்கும் போது நம்முடைய வலதுகை பக்கம் அவர் சிரசும் இடதுகை பக்கம் பாதமும் இருக்கின்றன.
மேலே சொன்ன மற்ற சயனமூர்த்திகளின் வலது பார்ச்சவம் ரைட் சைடு நமக்கு கிட்டேயும், இடது பார்ச்சுவம் லெஃப்ட் சைடு திருமேனிக்கு மறுபக்கம் நமக்கு தள்ளி அந்தண்டையும் இருக்கும். சந்நிதி பக்கமாக நமக்கு கிட்ட இருக்கும் வலது கையை நன்றாக தூக்கி அவர் அபயம் காட்டுவதாக அந்த பெருமாள்களின் சில்பம் அமைந்திருக்காது. சயன பீடத்தை ஒட்டினார் போலவே அந்த கை தலைப்பக்கமாக மடிந்திருப்பதாகத்தான் மூர்த்தி பெரும்பாலும் அமைந்திருக்கும். அதாவது அந்த கையையே அவர் தலைக்கோசரம் தலைக்கு உயரமான தலையணை மாதிரி வைத்து கொண்டிருக்கும் பாவனையில்தான் சில்பம் இருக்கும். உள்ளங்கையை விரித்து அவர் அபய முத்திரை காட்டினாலும் கூட முழங்கைக்கு கீழே எடுப்பாக தூக்கி நன்றாக ஆசீர்வாதம் செய்கிறார் போலில்லாமல் பீடத்தின் மட்டத்தோடேயே சேர்ந்தார் போலதான் கை இருக்கும். கையை தூக்கினால் திருமேனியையே கொஞ்சம் மறைக்கிறார் போல குறுக்கே நிற்கும். கற்பூரம் காட்டும்போது அதன் நிழல் திருமேனி மேல் விழும் என்பது காரணமாயிருக்கலாம். அதோடு கூட ஹரிசாண்டிலாக குறுக்கு வாட்டமாக சயனமூர்த்தியை பெரிசாக சில்பத்தில் வடிக்கிற போது முன்னங்கையை தூக்கினார் போல் பண்ணுவதில் சிரமங்கள் உண்டு. ஆனால் திருவெக்காவில் சுவாமி மற்ற சயனமூர்த்திகளைப் போல இல்லாமல் வித்தியாசமாக தெற்கே சிரஸ் வடக்கே பாதம், ஆனால் மேற்கு பார்த்த திருமுக மண்டலம் என்று இருப்பதால் எல்லாம் மாறிப்போகின்றன. எதிரே சந்நிதியில் நின்று தரிசிக்கும் போது அவருடைய இடது பார்ச்சவம் நமக்கு கிட்டேயும் வலது பார்ச்சவம் அந்தண்டையுமாக இருக்கின்றன. அதாவது அவரது இடது கை நமக்கு கிட்டேயும் வலது கை அபய முத்திரை காட்டக்கூடிய வலது கை திருமேனிக்கு மறுபுறமாக இருக்கும். இங்கே சுவாமி வலது கையை தலைக்கோசரம் மாதிரி வைத்து கொண்டாரானால் முகத்தை அந்த கை பக்கமாக சாய்க்க நேர்ந்து அவர் சந்நிதியை பார்க்கிறதற்கு பதில் பின் சுவரை பார்ப்பதாகிவிடும். அதனால் இங்கே பெருமாள் மூர்த்தி அப்படி இல்லை. இடது பக்கமாக சந்நிதியை சந்நிதியில் நிற்கிற நம்மை பார்க்கிறார் போலவே அவர் முகத்தை சாய்த்தபடி சயனித்துக் கொண்டிருக்கிறார். இந்த விதமான அமைப்பில் போஸ்டரில் என்ன விசேஷம் என்றால், நம் பார்வையில் அவருடைய திருமேனிக்கு மறுபுறம் இருக்கும் வலது கையை அவர் நன்றாக தூக்கி அபயம் சாதித்தாலும் அது நமக்கும் பிம்பத்துக்கும் குறுக்கே வந்து மறைக்காது. வலது கை திருமேனிக்கு மறுபக்கம் போய் பிம்பத்தின் அந்த மறுபக்கம் பின் சுவரை ஒட்டினார் போல போய்விடுவதால் அந்த கையை தூக்கி வைத்து சில்பம் பண்ணுவதிலும் சிரமம் இல்லை. இந்த காரணங்களால் முன்னே சொன்ன சயன மூர்த்திகளுக்கெல்லாம் வித்தியாசமாக விசேஷமுள்ள வித்தியாசமாக இந்த யதோக்தகாரி நமக்கெல்லாம் நன்றாக வலது கையை உயர்த்தி அபயம் சாதித்தபடி சயனித்து கொண்டிருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.